வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். என்ன இன்று நாங்கள் பேச போறோம் என்றால் இந்த புத்தாண்டை பற்றி தான். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் வருகின்றது, அதை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் எதிர்நோக்குகின்றோம். ஆனால் இந்த வருஷம் 2025இல் காலடி பதிக்கின்றோம். ஆம், இப்படியான ஒரு புது வருடத்தை எப்படி நாங்கள் பார்க்கிறோம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆம், உண்மையிலேயே புது வருடம் என்றால் ஒரு வருடம் கழிந்து அடுத்த வருடம் வருகிறது என்றால் இந்த தை மாதத்துக்கு ஒரு பெருமை இருக்கின்றது. அதாவது மார்கழி நிறைத்து வைக்க தை மாதம் ஆரம்பித்து வைக்கின்றது. அவை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். தையும் பிறந்தால் பையும் நிறைய வேணும் என்று நினைப்பார்கள். அதே நேரம் வளங்கள், அதாவது தை பிறந்தவுடன் வளங்கள் அறுவடைகள் காணப்படும். நல்ல வளங்கள் செழிப்புகள் எங்கட குடும்பங்களுக்கு இடையில ஏற்பட வேண்டும். ஆம், இந்த நிலையில தான் நாங்கள் இறை வழிபாடு, தியானங்கள், நல்ல செயல்கள், தர்மமான செயல்கள், கருணை மற்றவர்களிடம், இப்படியான செயல்கள் ஊடாக நாங்கள் செய்யும் போது இந்த வருடம் எங்களுக்கு ஒரு புதுமையை தரும். அதாவது அறச்செயலில் ஈடுபடுபவர்களுக்கு கூட அருமையான ஒரு வாய்ப்பான காலங்களாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் இந்த புது வருடத்தை மிகச் சிறப்பாக எதிர்பார்க்கின்றோம். ஆம், அந்த புது வருடம் எப்படி அமைய வேண்டும் என்றால் எல்லோருக்கும் ஒரு நல்ல எண்ணங்களை, நல்ல செழிப்புகளை, அதாவது நல்ல குறிக்கோள்கள், இலட்சியங்கள் எல்லாம் நிறைவேற வேணும் என்று வேண்டிக் கொள்வோம். அந்த வகையிலே அந்த நம்பிக்கை தான் ஒரு மனிதன் வாழ்க்கை. இறை வழிபாடோடு இந்த நம்பிக்கையை பேணினால் உங்களுக்கும் நன்மைகள் இருக்கும். ஆம், அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எதிர்காலம் உண்டென்று நாங்கள் நினைக்க வேண்டும். அந்த எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும்? நன்மைகள் செய்யும் போது எங்களுக்கு நல்ல விதைகள் தான் எங்களுக்குள்ள இருக்கும். அது மாதிரி நன்மைகள் செய்வதனால் எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அத மாதிரி தான் நாங்கள் எங்களோட குடும்பம், பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் வளர்ப்பில கூட நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது உண்மை. ஏனென்றால் அவர்கள் தானாகத்தான் வளர்கிறார்கள். ஆனால் அவர்களை நெறிப்படுத்தி வளர்க்கும் போது அங்கே நீதி இருக்கும், ஒழுக்கம் இருக்கும். இவற்றை கடைப்பிடிக்கக்கூடிய நிலையில அந்த குழந்தைகளை வைத்திருந்தோம் என்றால் நல்ல ஒரு செழிப்பான காலம் அந்த குழந்தைகளுக்கும் இருக்கும். ஆகவே நாங்கள் மகிழ்ச்சியை எதிர்பார்ப்போம். அதாவது ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது மகிழ்ச்சிக்காகத்தானே. மகிழ்ச்சியோடு அந்த வாழ்வை நோக்கினோம் என்றா அகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ்வை நோக்கும் பொழுது எங்களுக்கு அகம் பூரிப்பாக இருக்கும். அகத்தில் மகிழ்ச்சி இருந்தால் இகத்தில் நாங்கள் சுகமாக வாழலாம். ஆகவே ஆரோக்கியம், ஆயுள் அத்தனையும் உங்களுக்கு இந்த புத்தாண்டில கிடைக்க வேணும். அதற்காக நீங்கள் உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நல்ல உணவுகளை உண்ண வேண்டும், நல்ல சிந்தனைகள், நல்ல உணவுகள், நல்ல பிள்ளைகளோட கூடி மகிழுங்கள். அத்தனையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமைந்தால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு நல்ல வரங்களையும் நல்ல செழிப்புகளையும் தரும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.